அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி, அதாவது 4/5/2025 ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வந்து நல்ல சுபமுகூர்த்த தினமாவும் இருக்கு, அதோட அக்னி நட்சத்திரமும் துவங்குதுங்க. ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளா இருக்க போகுதா? இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நன்னாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருங்க? எப்பவும் ஒரே விஷயம்தான், உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானை வழிபாடு செய்ய சகல சௌபாகியமும் கிடைக்கும். குறிப்பா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்காரர்களுமே ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம். காரணம் கேட்டினாக்க, ஏதாவது கிரகதோஷம் இருந்தா கூட அது நிவர்த்தி ஆகிறதுக்கு இவர் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். காரணம், நவகிரகங்களுடைய தலைவனே இவர் தான். ஸோ இவர் மனசு வச்சா இவருடைய வழிபாடு உங்களுக்கு ஏதாவது கிரகதோஷங்கள் இருந்தா கூட நீக்கி வைக்கும். ஸோ இவரை நம்ம எப்படிங்க வழிபாடு செய்யணும்? அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை முடிச்சு வீட்டை வந்து தீபம் ஏற்றி வணங்கிட்டு பின்னாடி சூரிய உதயம் ஆனதுமே உங்களுடைய இரு கரங்களையும் கூப்பி தலைக்கு மேல அந்த சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி ஓம் சூரிய பகவானை போற்றி போட்டு இவரோட மந்திர சொல்ல 108 முறை சொல்லுங்க, நல்லது. மனசார நீங்க வேண்டக்கூடிய வேண்டுதலை, உங்க மனசுல கூடிய கவலைகளை, வீட்டில் உள்ள பிரச்சனைகளை எல்லாத்தையும் நினைச்சு வேண்டுங்க. இவர் வந்து அதற்கு வழிகாட்டுவார். தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்கன்னா, ஏதாவது கிரகதோஷம் இருக்கு, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரிவர நடக்கல, வாழ்க்கை இருண்ட மாதிரி இருக்குன்னு சொல்றவங்க உங்க வீட்டு வாசல்ல சூரிய பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல சூரிய பகவானுடைய ரதம் வரைந்து சூரிய பகவானை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வீட்லயும் சுபிக்ஷம் உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும். புரியுதுங்களா? ஸோ தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு தவறாம சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிகளையும் வழிபாடு செய்ய சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்கு சிம்மம் அப்படின்னாவே நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருக்கும். நம்ம உள்ளுக்குள்ள வந்துட்டு நிறைய கஷ்டங்களும் கவலைகளும் மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே பிரச்சனை இல்லாத மாதிரி எவ்வளவுதான் நடிக்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாருமேலேயும் கோபதாபங்களை காட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு நாளும் விருப்பப்பட மாட்டீங்க. ஆனா எல்லாருடைய கஷ்டத்தையும் அவங்க சொல்லாமலேயே தீர்த்து வைக்கக்கூடிய நுண்ணறிவு படைத்தவங்க தான். தன்னை சார்ந்தவர்கள் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சாகிற வரைக்குமே தன்னோட கஷ்டங்கள் மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கணுங்கிறதுலயே இவங்க பாதி வாழ்க்கையே ஒழிச்சிடுறாங்க. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனா மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையை மற்றவங்களுக்காக வாழ்ந்தே முடிச்சிடுறீங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னாக்க எந்த ஒரு நல்லது கெட்டதையுமே அனுபவிக்காமலே சிம்மம் இப்போ வரைக்குமே சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி இருக்கக்கூடிய நிலை இப்போ தினம் தினமே வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு தான் வந்து படிக்கலேருந்தே எழுச்சிக்கிறீங்க. கடவுளே, என்னைக்காவது எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து சரி பண்ணி கொடு அந்த மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட நாளா இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுதா? தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மொதல் விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, கவலையை விடுங்க.
இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி, இல்லை யோசிச்சாலும் சரி, நிறுத்தி நிதானிச்சு செயல்படணும். அதே மாதிரி எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிக்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு எதுவும் வந்து செய்ய வேணாம். வீண் அலைச்சல்களை தவிர்த்துக்கோங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால ஒரு சிலர் கடன் வாங்குறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும், கையிருப்பு பார்த்து செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. வீண் செலவு வரைய செலவா தேவையான செலவான்னு பார்த்து பண்ணிக்கோங்க. இது சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்கும், லாபத்திற்கு குறைவு இருக்காது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எப்படி சூரிய பகவான் வழிபாடு செய்றீங்களோ அதே மாதிரி தாங்க சிவபெருமானை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு சிரமங்களை விலக்கி வைக்கும். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் உதவினால அனுகூலம் பெற போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் பார்க்காம கடுமையா உழைக்க போறீங்க. அதற்கேற்ற உயர்வும் உண்டு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே இனிமையாக பேசி தன்னுடைய கணவர் மனக்குறையும் சரி, மனைவி மனக்குறையும் சரி, அதாவது ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனைவியுடைய மனக்குறையும், பெண்களாக இருக்கீங்கனாக்கா சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய கணவருடைய மனக்குறையும் போக்குவீங்க. ஸோ குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும், அந்யூன்யம் பெருகும். ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படிங்கிறது அதிகப்படுத்த கொஞ்சம் பாடுபடுவீங்க. இதோட இந்த நாள்ல உங்களை பத்தின மறைமுக விமர்சனங்கள், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் வந்து போகும். இதுக்கு பெருசா வந்து இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்மள இப்படி பேசிட்டாங்க, அட நம்மளால இதெல்லாம் முடியாதோ, அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான எண்ணத்துக்கும் இடம் கொடுத்துறாதீங்க. எல்லாத்தையும் பாசிட்டிவா திங்க் பண்ணிக்கோங்க. அதுவே உறவுக்காரங்கிட்டையும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, சின்ன சின்ன மனத்தாங்கல் வந்து போகும். புரியுதுங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பெருசா யார்ட்டையும் வந்து வாக்குவாதம் பண்ணாதீங்க. அது ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை தாண்டி நல்ல லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொண்டு வருவாங்க. இதனால அந்த மாதிரி பழக்க வழக்கங்கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. கொஞ்சம் அதிகமாவே இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இந்த நாள் உழைப்பு வாங்குங்க. அதே போல இன்னைக்கு ஏதாவது பயணங்கள் போறீங்க அப்படின்னா ஆதாயம் உண்டு. சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விதங்கள்ல நல்ல முடிவு தான் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் போகிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பயன் கொடுக்கும். அரசாங்க வகைகள்ல அனுகூலம் உண்டாகும். பிரபல பங்கு சந்தைகள் மூலம் பணம் வரும். பழைய கடன்ல ஒரு பகுதியை வந்து பைசல் செய்வதற்கும் இன்னைக்கு வந்து வழி கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? வேலையில உங்களுடைய மனைவி மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதாவது கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நிறுவனத்துல உங்களுக்கு அழைப்பு வரும். அதே போல இந்த நாள்ல சமுதாயத்துல சிம்ம ராசிக்கு அந்தஸ்து உயரும். மேலும் இந்த நாள்ல திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வரன் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அடுத்ததான் உறவுக்காருடைய வருகை இருக்கு. அடுத்ததா காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க காதல் கண் சிமிட்டும், காதல் உறவு இனிக்கும்.
காதல் உறவு வந்து திருமண பந்தத்துக்குள்ள போறதுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய வேலையாட்களை மாத்திருவீங்க. புதிய நண்பர்களுடைய அறிமுகத்தினால உற்சாகம் உண்டுங்க. நட்பு வட்டம் விரிவடைது. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கீங்கன்னாக்கா புது புது ஆர்டர்கள் பெற கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல் இருக்கும். இதே நேரத்துல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ சிம்ம ராசி நீ கவனமா இருக்கணும். குறிப்பு வந்து நீண்ட தூர பயணங்களை சுத்தமா தவிர்த்தணும். மேலும் இந்த நாள சிம்ம ராசிக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுதுங்க. ஒரு சிலர் வந்து குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கிறதுக்கான பண உதவி செய்யறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வும் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமா இருக்கும். ஒட்டுமொத்தமா சொன்னாக்க இந்த நாள் பெருசா உங்களுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. எல்லாமே நீங்க சமாளிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மனைவி வழியில ஆதாயம் இருக்கு. வியாபாரத்துல அலுவலகத்துல எங்கேயுமே வந்து வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. இதோட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவால மகிழ்ச்சி உண்டு. முன்னதாமா சொல்ல செலவு வரும்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டாக்க, அதாவது வரவும் இருக்கு செலவும் இருக்கு. நான் அதாவது முன்னாடியே சொன்னேன், எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வந்துட்டு பெருசா இருக்காது. அதே மாதிரி வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு கூடுது. ஆனா உறவுக்காரங்கிட்ட நண்பர்கிட்ட பேசுறப்போ உஷாரா பேசணும். பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. பழைய நல்ல நினைவுகள்ல மூழ்கி இருக்க போறீங்க. நட்பு வழியில நல்ல செய்திகள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்க பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சுல கவனம் தேவை. முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் வந்து போகும். ஸோ அப்படி தடுமாற்றம் வருது அப்படின்னாக்க அந்த பிரச்சனையை அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. நாளைக்கு முடிவு எடுத்துக்கலாம். அது மாதிரி குடும்பத்துல வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு வந்து மறதியால இன்னைக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்ணணும், எங்க போகணும், எங்க வரணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு போறது வர்றது செயல்படுத்துறது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி சாலையை கடக்கிறப்ப கவனமா கடக்கணும். சொன்ன சொல்ல காப்பாற்ற கொஞ்சம் பரபரப்பாக செயல்படுவீங்க. மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. உடல் ஆரோக்கியங்கிறது திருப்தி கொடுக்கும். மனசுல பட்டதை பளிச்சுன்னு பேசுவீங்க. ஆனால் அந்த பட்டுன்னு பேசுற விஷயத்த வந்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு பகையை ஏற்படுத்தலாம். அதுமாதிரி ரொம்ப நாளா நீங்க தொலைச்சிட்டேன்னு நினைச்ச ஒரு பொருள் வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடைகளை தாண்டி இன்னைக்கு எல்லாத்துலயுமே கொஞ்சம் முன்னேற்றத்தை பார்க்க தான் போறீங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல அப்படி சிம்ம ராசிக்கு மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுதுங்க. பணிச்சுமையும் குறையதான் செய்யுது. இதோட திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தொழில் செய்யறவங்க மாற்றமான சூழ்நிலை அமையும். நினைச்ச சில பணிகளை வந்து தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. விமர்சன பேச்சுக்களை வெளி வட்டாரத்துல தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குறிப்பா இன்னைக்கு வந்து கவலைகள் மாறியுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னைக்கு சமாளிக்க போறீங்க. ஆனா இன்னைக்குன்னு புதுசா பிரச்சனை எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா அமைதி காக்கிறது சிறப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல என்ன நடந்தாலும் சரி, தெய்வத்து மீது பாரத்தை போட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. பெருசா எதுலையும் மூக்கு நுழைச்சிக்காதீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழிலில் வந்துட்டு எந்த ஒரு குறையும் இருக்காது. நீங்க தான் கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுற மாதிரி இது நடக்காதோ அது அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். அதுக்கு இடம் கொடுக்காம ஆன்மீகத்துல மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னாக்கா பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனா என்ன ஒண்ணு, உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பார்த்து சூதானம் பழகணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இந்த நாள் சிறப்பான நாள் தான். அரசியல்வாதிகளுக்கா சுத்தமா இன்னைக்கு வந்துட்டு அமைதி காக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் மேற்கொள்வது சிறப்பு தான். மா அரசியல்வாதிமா நான் வாய் பேசினாதான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க பேசுறதை மட்டும் கவனிங்க. நீங்க ஏதோ புதுசா வந்துட்டு வாக்கு கொடுக்கறதோ இல்லை அதை பண்றேன் இதை பண்றேன்னு பேசுறதோ இல்லை மற்றவங்களை விமர்சனம் பண்றதோ சுத்தமா இருக்கக்கூடாது. அது மேடை பேச்செல்லாம் கையாளுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு 1க்கு 2 முறை வந்து கரெக்டா இருக்குமான்னு சொல்லி பார்த்து பேசிக்கோங்க. அதெல்லாம் இல்லாம மேடைக்கு போயிட்டோம், மைக் நம்ம கையில இருக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பேசுனீங்கன்னாக்கா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. இன்னைக்கு வந்து விளைச்சல்ல கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அறுவடை பண்றது இந்த மாதிரியான விஷயங்களை தள்ளி வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த நாள் 6 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் கூலி வேலை செய்தாலும் சரி, குபேரனாக பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமா தொழில் செய்யறவங்க கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, இந்த நாள் 50-50ன்னு சொல்லலாம். சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. ஆனா இன்னைக்குன்னு புதுசா எந்த ஒரு பாதகமும் உருவாகாது. இது என்னமா இருக்கு கொடுமையா இருக்கு, 50% ஓகே, மீதி 50% கொஞ்சம் நான் பார்த்துருக்கணும்னு சொல்றேனாக்க நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. அந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனை எல்லாமே வந்துட்டு நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில அமைச்சு கொடுப்பாரு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க அடர் நீல நிறம். இந்த நாளை இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இதோட சூரிய பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான சிவப்பு நிறத்தையும் பயன்படுத்துறது அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுபவத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட இந்த நாள் வந்து லாபகரமான நாளா இருக்கு. எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். இதோட வாழ்க்கை துணையால இன்னைக்கு சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்தது பூரம் நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உடைய வியாபாரத்துல மாற்றத்தை கொண்டு வருவீங்க. ஆனா எது செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு முடிவெடுக்கணும். குறிப்பா செலவுகள் அப்படிங்கிறது மதியத்துக்கு மேல வருங்க. தவிர்க்க முடியாத செலவுகளா வரும். இதனால கையிருப்பை கொஞ்சம் கெட்டியா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. மேலும் இந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்க மாற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். சிந்தனைகள்ல மேம்பாடு உண்டு. உடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும். சொல்லப்போனா ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உடைய காரியங்கள்ல விரயங்கள் ஏற்பட்டு அப்புறம் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தம் இந்த நாள் விழிப்புணர்வோட திட்டமிட்டு கவனமா இருந்தீங்கன்னாக்க சாதகமான நாள். விழிப்புணர்வு இல்லை, கவனமா இல்லை, நான் திட்டம் போடல அப்படின்னா 100க்கு ஒரு 65% சாதகமோ, மீதி இருக்கக்கூடிய அந்த 35% உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பையும் தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நாள் முழுக்கவே சிவபெருமானையும் சூரிய பகவானையும் நினைச்சுக்கிட்டே இருங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பான நாளாக அமையட்டுங்க. வாழ்த்துக்கள். தெய்வங்கள் துணை வரட்டும்.